ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகளில் தமிழ் சினிமாவில் கமலஹாசன், ரஜினிகாந்த் முன்னணி ஹீரோவாக போட்டி போட்டுக் கொண்டிருந்த வேளையில் தெலுங்கை தாய்மொழியாக கொண்டு சத்தமே இல்லாமல் என்ட்ரி கொடுத்து ரசிகர்களின் கனவு நாயகனாக ஜொலித்தவர்தான் நடிகர் sudhagar. திரைப்பட கல்லூரியில் பயின்று சினிமாவிற்குள் நுழைந்தவர் இவர். பாரதி ராஜாவின் kizhakke pogum rail படத்தின் மூலம் அறிமுகமானவர் நடிகர் sudhagar. தமிழில் தொடர்ந்து கல்லுக்குள் ஈரம், suvarilladha chithirangal, நிறம் மாறாத பூக்கள் உள்ளிட்ட படங்களில் ஹீரோவாக நடித்துள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டு மட்டும் sudhagar நடிப்பில் பதிமூன்று படங்கள் வெளியாகின. வருடத்திற்கு ஏழு முதல் பதிமூன்று படங்கள் sudhagar நடிப்பில் வெளியாகி கொண்டிருந்தன. தமிழ் சினிமாவின் அடுத்த உச்ச நட்சத்திரமாக வரப்போவது இவர்தான் என திரையுலகம் முழுவதும் பேசப்பட்டது. ஆனால் சில தோல்வி படங்கள், திரையுலக போட்டி, அரசியல் பிரச்சாரத்திற்கு வர மறுத்தது போன்ற காரணங்களால் வீழ்ச்சி காண தொடங்கிய சுதாகருக்கு ஒரு கட்டத்தில் தமிழ் சினிமாவில் வாய்ப்பு என்பது இல்லாமல் போனது. இவரை தமிழ் சினிமா ஒதுக்கினாலும் அவரின் தாய்மொழியான telugu cinema அவருக்கு வரவேற்பு கொடுத்தது. தெலுங்கு சூப்பர் ஸ்டார் சிரஞ்சீவி சுதாகரின் மிக நெருங்கிய நண்பன். சிரஞ்சீவியில் இவருக்கு காமெடியனாக நடிக்க வாய்ப்பு கிடைத்தது. வேறு வழியின்றி உடல் எடை கூடி குரலை மாற்றி காமெடியனாக நடிக்கத் தொடங்கினார். அதிலும் ஹிட் அடித்தார் நடிகர் sudhagar. கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டில் சூர்யாவின் தானா சேர்ந்த கூட்டம் படத்தில் நடித்திருந்தார். அதுவே சுதாகரின் கடைசி படமாக அமைந்தது. கடந்த சில ஆண்டுகளாக உடல் நலம் கடுமையாக பாதிக்கப்பட்டு உடல் உருக்குலைந்து ஆளே அடையாளம் தெரியாமல் மாறியிருக்கிறார். தமிழின் உச்ச நடிகராக ரசிகர்களின் கனவு ஹீரோவாக இருந்தவர் வயது முதிர்ந்த தோற்றத்தில் ஆள் அடையாளம் தெரியாத அளவிற்கு தினம் தினம் உடல்நல பாதிப்பால் கடுமையாக அவதியுற்று வருகிறார் நடிகர் sudhagar என்பது குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.